ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான payasam, அதுவும் சம்பா கோதுமையும் பாசி பருப்பும் வச்சு payasam செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டதுலன்னா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான payasam. இதுக்கு வந்து நம்ம ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு கால் கப்பு வந்து பாசி பருப்பை வந்து வெறும்னே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நெய் எதுவும் ஊற்றாமே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் லைட்டாக அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி ரெண்டும் சேர்ந்து கலந்து சாப்பிடணும். payasam ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது மாதிரி அதோட ஒரு தட்டில் மாற்றிட்டு அதோட இதை வாஷ் பண்ணிக்கிறலாம். அதோட வந்து ப்ரெஷர் குக்கரில் இந்த payasam செய்யணும், சீக்கிரமாகவே ஆயிரும். ஸோ ப்ரெஷர் குக்கரில் செஞ்சிடலாம். கால் கப்பு நெய் ஊற்றிட்டு ஒரு கப்பு வந்து சம்பா கோதுமை ரவை இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் உள்ள சம்பா கோதுமை. இது வந்து எந்த கப்பில் நம்ம அளவு எடுக்கிறோமோ அந்த கப்பு அளவுங்களை வச்சுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிதமான சூட்டில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். அப்படியே நல்லா பொரிஞ்சது மாதிரி வரும் இந்த சம்பா கோதுமை. இது மாதிரி அளவுகளில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து சம்பா கோதுமையில் வந்து கிச்சடி, உப்புமா அது மாதிரி தானே செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதோட வந்து இந்த பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்து இதோட சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஃபைபர் சத்து உள்ளது இந்த பாயசத்தில். அதனால் வந்து வயதினர்களுக்கு ரொம்ப ஏற்றதான உணவாக இருக்கும் இது. ஹார்ட் பேஷண்டாக இருந்தாலும் சரி, பிபி பேஷண்டாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஒரு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிட்டு ஒரு சிட்டிகை உப்பையும் போட்டுட்டு நல்லா அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிட்டு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதோட இது இனிப்புக்கு வந்து இன்றைக்கி நான் வெல்லம் வந்து ஒரு கப்பு வெல்லம் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். வெல்லம் வந்து எந்த அளவில் நான் வந்து சம்பா கோதுமை எடுத்தனோ அதே அளவு. இது நல்லா தண்ணி வெல்லம் நல்லா வந்து பாயில் ஆகிட்டு வரட்டும். இனிப்பு நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒன்றே கால் கப்பு அளவுக்கு போட்டுக்கோங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பாயசத்தை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவு கொஞ்சம் தாராளமாக நிறையா வரும். அதனால உங்களுக்கு வேணால் அரை அரை அளவுக்கு பார்த்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு பார்த்திங்கன்னா, நல்லா மலர்ந்தாப்பில் சூப்பராக குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பேனில் செஞ்சோம்னா கொஞ்சம் வேகிறதுக்கு இந்த சம்பா கோதுமை டைம் எடுக்கும். அதனால தான் ப்ரெஷர் குக் பண்ணிக்கிட்டேன். அதோட வந்து இந்த வெல்லம் தண்ணியும் ஊற்றிடலாம். கரைச்சி ஊற்றிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா சேர்ந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு சேர்ந்து கொதிக்கட்டும். அதோட வந்து ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, இப்போ வந்து இதுக்கு நம்ம பால் ஊற்றணும். இப்போ வந்து நம்ம என்ன வந்து தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி சாதாரண பால் தான் ஊற்றிருக்கேன். அதோட வந்து ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிட்டேன். இந்த இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிட்டேன். ஒன்றே கால் கப்பு திக்கான பால். அதோட தண்ணி வந்து ஒரு ரெண்டு கப்பு சேர்த்துக்கிட்டேன்.
ஏன்னா payasam இருக்க இருக்க டைம் எடுத்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றவங்க இருந்தால் டைம் எடுத்தால் கொஞ்சம் திக்காயிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான பாயசங்க. கண்டிப்பாக கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, ஃபைபர் சத்து உள்ளது. ஸோ எல்லாத்துக்கும் எப்போவாது இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வந்து நல்லா சேர்ந்து குக் ஆகட்டும். பால், தண்ணி, இனிப்பு எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான payasam. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செஞ்சு கொடுக்கலாம். அதோட வந்து இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். நல்லா தேங்காய் இருக்கு இல்லையா, ரெண்டு சில்லு தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி அதோட சேர்த்துக்கோங்க. இதோட வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு வீட்டில் என்ன ட்ரை நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை எடுத்துக்கிட்டேன். ஒரு ஏழு ஏழு ஏழோ எட்டோ பார்த்து பார்த்து எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இதோட சேர்த்துக்கிட்டேன். மெயினாக எது சேர்க்குறீங்களோ இல்லையோ தேங்காய் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு அந்த பாயசத்தோட சேர்த்தோம்னா சாப்பிட போனால் நடுவில் அந்த தேங்காய் பீசஸ் வரணும், அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வீடியோஸ் நான் நிறைய போட்டிருக்கேன். என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு பூஸ்டப்பே கொடுக்கும். ஸோ வீடியோ நல்ல நல்ல வீடியோஸாக போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் ஹெல்ப் இல்லை சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட வந்து இந்த ட்ரை நட்ஸ் எல்லாம் நம்ம சேர்த்து இதோட சேர்த்துக்கிறலாம். அவ்வளோ அழகான ஆரோக்கியமான ஒரு payasam ரெடி ஆயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.